ஆலய முகப்பைத்தான் நீங்கள் அழகாக பார்க்கின்றீர்கள், அழகாக தெரிகின்றது.
செயல்பட நாட்டு மக்களுக்கு
நாற்பதுக்கு மேற்பட்ட மொழிகளிலே திருப்பலிகள் இந்த இடத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவருடைய பாதுகாப்புக்காக பிரான்ஸ் இராணுவமும். திருநாள் வாழ்த்துக்கள், திருநாள் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். என் இனிய உறவுகளுக்கு உங்கள் ஏஆர் படையப்பாவின் அன்னையின் திருநாள் வாழ்த்துக்கள். தற்போது நாங்கள் ஆமணி பதினைந்து தாயானின் விண்ணேற்பு திருவிழா திருப்பலிக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். லூர்து அன்னையின் ஆலய முகப்பைத்தான் நீங்கள் அழகாக பார்க்கின்றீர்கள், அழகாக தெரிகின்றது. நாங்கள் இப்போது காலை வேளை பிரான்ஸ் மண்ணின் நேரப்படி ஏழரை தமிழ் திருப்பலி, அன்னையினுடைய திருவிழா தமிழ் திருப்பலி நடக்க இருக்கின்றது. அந்த திருப்பலிக்கு நாங்கள் எல்லோரும் குடும்பம் குடும்பமாக செல்கின்ற காட்சிகளைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். இன்றைய நாளில் பல மொழிகளில் ஆலய மணி ஒலிக்கின்றது, திருப்பலிகள் நடைபெறுகின்றன. அவரவர் மொழிகளிலே வெவ்வேறு ஆலயங்களில் நடைபெறுகிறது. எல்லோரும் தமிழ் திருப்பலிக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். மறுபக்கத்திலே அன்னை காட்சி கொடுத்த கெவி இருக்கின்றது. நாங்கள் தற்போது அன்னையின் ஆலயத்துக்கு அருகிலுள்ள ஆற்றை கடந்து அங்கால் இருக்கின்ற புனித பெர்னத்தம்மாளுடைய ஆலயத்தில் தான் இன்று பூசை, தமிழ் பூசை. இதில் தெரிகின்ற ஆலயத்தினுள் தான் பூசை. அன்னையின் ஆலயத்தில் அருகில் இருக்கின்ற ஆற்றைத்தான் இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள். அது ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆற்றின் மறுபக்கம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த லூர்து அன்னையுடைய தேவாலயம் இப்போது தெரிகின்றது. தேவாலயத்தை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். தேவாலயத்துக்கு கீழ்ப்பகுதியில் தான் கெவி இருக்கிறது. மரங்கள் இருப்பதனால் அது தெரியவில்லை. ஆற்றை கடந்து நாங்கள் போகின்ற போதுதான் பெர்னாத்தம்மாளுடைய ஆலயம் இருக்கின்றது. அதுதான் இப்போ அன்னையுடைய அமல உற்பவ திருப்பலி நடைபெற இருக்கின்றது. நன்றி, நன்றி, நன்றி.
மரியாள் கடவுளால் மோட்சத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பெருவிழா. நாமும் ஒரு நாள் இவ்வாறுதான் மோட்சத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்பதை எங்களுக்கு அது முன் அடையாளமாக தந்திருக்கின்றது. அன்னை மரியாள் மோட்சத்துக்கு போனது போல நாமும் ஒரு திருப்பயணம் செய்கிறோம். நாமும் ஒரு நாள் மோட்சத்திலே எல்லாரையும் கடவுள் கடவுளை நேருக்கு நேராக முகத்துக்கு முகமாக பார்க்கிற பாக்கியம் கிடைக்க வேண்டும். ஆதலால் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இந்த திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கிற லூர்து மாதாவுடைய பேராலயம் வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த திருப்பலி வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய அருளுக்கும் ஆசீர்வாதத்துக்குமானது. ஆதலால் உங்கள் அனைவரையும் மாதாவுடைய திருக்கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். உங்களுடைய குடும்பத்தை, பிள்ளைகளை, வாழ்வை, சுகத்தை, நலத்தை, தொழிலை ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டியிருப்போம். இந்த திருப்பலியை தகுந்த முறையிலே ஒப்புக் கொடுக்க நமது குறைகள் குற்றங்களுக்காக இரக்கமும் அன்பும் நிறைந்த ஆண்டவரை பார்த்து மன்னிப்பு வேண்டி தூய உள்ளத்தோடு இந்த பலியிலே பங்கேற்போமாக. எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளிடம் நான் பாவிகள் என்று ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் தவறியாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆதியால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாயின் வானதூதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
திருச்சபையின் தலைவர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தைகளை எழுச்சிமிகு பாதையில் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று அன்னை மரியாள் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
மரியாளின் பரிந்துரையை பெற்ற மக்களின் தேவைகளை நிறைவேற்றும் தெய்வமே, நாடுகளின் தலைவர்கள் மக்கள் நலன் காக்கும் பணியில் தம் தாய் மகவை காப்பது போல் செயல்பட நாட்டு மக்களுக்கு தலைவர்களுக்கு உமது ஞானத்தையும் அரவணைப்பையும் ஏராளமாக தந்தருள அன்னை மரியாளின் வழியாக அருள் துணை புரிய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே,
உம் திருமகனுக்கு தாயாக அன்னை மரியாளை அவதரிக்கச் செய்த தெய்வமே, இங்கு உமது நடுவே கூடியிருக்கும் உம் பிள்ளைகளாகிய திருப்பலிகள் அனைவரும் அன்னை மரியாளிடம் ஒரு புதுநோக்கு நல்ல பாதையில் அமையவும், திருமணம் கூடி வரவும், குழந்தை பேறு கிடைக்கவும், முதியோர் மனம் ஆறுதலாக வாழவும் நாங்கள் ஆவலோடு தேடி வந்திருக்கின்ற அன்னையின் வழியாக அருள் வளங்களை பொழிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
மன்றாட்டை கேட்டது.
உலகமெங்கும் உம் அன்பை விதைக்க அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்த தந்தையே, எங்கள் நடுவே.
ஆகும் எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். தூயாவி நிழலிட்டதால் அந்த அன்னை உம்முடைய ஒரே திருமகனை கருத்தாங்கி தமது கன்னிமையின் மாட்சியிலே நிலைத்து நின்று நிலையான ஒளியாகி எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு அளித்தார். அவர் வழியாகவே உமது மாண்பை வான தூதர் புகழ்கின்றனர். தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர். அதிகாரம் செலுத்துவோர் உமது திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றிலுள்ள ஆற்றல்களும் சராபீன்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றனர். அவர்களோடு எங்களது குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து அக்களித்து பாடுவதாவது.
தூயவர் தூயவர் இறைவன் ஆண்டவர், வானமும் வையமும் யாவும் ஆட்சியை நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பெயர்.
உன்னதங்களிலே ஓசானா.
இந்த நேரத்திலே பயபக்தியாக மனதுக்குள்ளே இருக்கிற உங்கள் தேவைகளை மாதாவிடம் சொல்லிவிடுங்கள். நாளை காலையிலே குரோட்டோவிலே நம்முடைய மாதாவுக்கு நன்மையும் பிரியாவிடை திருப்பலியும் குரோட்டோவிலே காலையிலே ஏழு முப்பது மணிக்கு, இன்றைக்கு இங்கே தொடங்குகிற நேரத்தில் தான் நாளை காலையிலே ஏழு முப்பது மணிக்கு குரோட்டோவிலே திருப்பலி நடைபெறும். நேர காலத்தோடு வந்து பங்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நாளிலே உங்கள் அனைவருக்கும் திரும்பவும் இந்த மாதாவுடைய
ஒரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்களுடைய மன்றாட்டுகளுக்கு இரங்க வேணும் என்று தாயே உம்மை மன்றாடுகின்றோம். தாயே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
மன்றாட்டை கேட்ட
எங்களுடைய அழுகை சத்தமானது உம்முடைய சந்நிதி மட்டும் எட்டுவதால் அதற்கு செவி கொடுத்தருள வேணும் என்று தாயே உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நாங்கள் வறுமையால் வருந்துகின்றோம், பிணியினாலே அழுந்துகின்றோம். எங்கள் மேலே இரங்க வேணும் என்று தாயே உம்மை மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்முடைய திருச்சந்நிதிக்கு செய்த விண்ணப்பங்களை எல்லாம் தப்பாது அடையும்படி செய்தருள வேணும் என்று தாயே உம்மை மன்றாடுகின்றோம்.
நாங்கள் பாவ வழிகளை விட்டு பரிசுத்தராய் உம்முடைய திருக்குமாரனுக்கு உகந்தவர்களாய் சீவிக்கும்படி செய்தருள வேணும் என்று தாயே உம்மை மன்றாடுகின்றோம். உம்முடைய திருப்பதிக்கு யாத்திரை செய்து இளைத்து களைத்து வந்த யாத்திரிகர்கள் ஒவ்வொருவர் மேலும் மனம் இறங்கி அவர்கள் கேட்கின்ற மன்றாட்டுக்களை எல்லாம் அனுக்கிரகிக்க வேணும் என்று தாயே உம்மை மன்றாடுகின்றோம். உம்முடைய திருப்பதியிலே நோய் பிணி அணுகாது சகல யாத்திரிகர்களையும் சேமமாய் காத்தருள வேணும் என்று தாயே உம்மை மன்றாடுகின்றோம். உம்முடைய இன்ப சன்னிதானத்தை தேடி வந்த நம்முடைய பிற சமய சகோதரர்கள் தங்களது மன்றாட்டுக்களை அடைந்து தேவருளை பெற வேணும் என்று தாயே உம்மை மன்றாடுகின்றோம். சர்வேஸ்வரா.
பிரித்தானியா மண்ணிலிருந்து அன்னையின் புனித பூமிக்கு எமது பேருந்தில் வருகை தந்த உறவுகளைத்தான் நீங்கள் ஒன்றாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய நாளிலே அன்னையினுடைய நவநாள் திருப்பலி நிறைவு பெற்ற பின்னர் ஆலயத்தினுள் இங்கிலாந்து தேசத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற அன்னையின் உறவுகள் ஒரே குழுக்களாக இன்றைய நவநாள் திருப்பலியில் கலந்து கொண்ட பின்னர் தங்களுடைய மகிழ்ச்சியையும் ஆர்ப்பரிப்பையும் அன்னைகளுக்கு அன்னைக்கு நன்றி சொல்லுகின்றவர்களாக ஒரே குடும்ப உணர்வோடு கலந்து கொண்டிருக்கின்ற காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள்.
அன்னையினுடைய திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறி நிற்கின்றோம். இவர்கள் எல்லோரும் எம்ம- எம்மோடு லண்டன் இங்கிலாந்து தேசத்திலிருந்து லூர்து அன்னையின் திருத்தலத்திற்கு வருகை தந்த உறவுகள். நீங்களும் பார்ப்பவர்களும் அடுத்த முறை இந்த குழுவில் இணைய விரும்பினால் எம்மோடு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். நன்றி. திருநாள் வாழ்த்துக்கள், திருநாள் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். என்னுடைய திருநாள் வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். என் இனிய உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். தற்போது நாங்கள் லூர்து பதியில், பிரான்சின் லூர்து பதியில் நிற்கின்றோம். இன்று ஆவணி பதினைந்து அன்னையினுடைய திருவிழா. அன்னை விண்ணேற்படைந்த நாளை உலக திருச்சபை கொண்டாடுகின்ற நாள். இன்று நாங்கள் பிரான்சின் லூர்து பதியிலே நிற்கின்றோம். இன்று எங்களுடைய திருப்பலி நிறைவு பெற்ற பின் நாங்கள் ஆலயத்தின் வெளியிலே நிற்கின்றோம். உலகெங்கும் இருந்து பல லட்சம் உறவுகள் இந்த புனித திருத்தலத்துக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய மொழிகளிலே நடைபெறுகின்ற திருப்பலிகளில் கலந்து கொள்வதற்காகவும் கலந்து கொண்ட உறவுகள் ஆலயத்துக்கு வெளியிலும் பல சிற்றாலயங்கள், பேராலயங்கள் இந்த இடத்திலே இருக்கின்றது. அந்த ஆலயங்களிலே திருப்பலிகள் நடைபெறுகின்றன. சில திருப்பலிகள் நிறைவு பெற்றுவிட்டன, சில திருப்பலிகள் இனித்தான் நடக்க இருக்கின்றது. அதற்கு ஆயத்தமாக நோயாளர்களை அழைத்து செல்கின்ற காட்சிகளைத்தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். வயது காரணமாகவும் நோய் காரணமாகவும் நடக்க முடியாதவர்களை அன்னையின் திருப்பலியில் அவருடைய ஆசிற்காக அழைத்து செல்கின்ற காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். மக்களுடைய பாதுகாப்புக்காக பிரான்ஸ் இராணுவமும் பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இராணுவங்கள் குழு குழுக்களாக மக்களுக்கு பாதுகாப்புக்காக நகர்ந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கின்றீர்கள். ஆயிரக்கணக்கான நோயாளர்கள் அன்னையிடம் நம்பிக்கையோடு செல்கின்ற காட்சியை நீங்கள் இப்போது பார்க்கின்றீர்கள். பல லட்சம் உறவுகள் இன்றைய நவநாளிலே கலந்து கொள்வதற்காக வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். நீங்கள் தற்போது பார்ப்பது அன்னையினுடைய பேராலயம். அந்த பேராலயத்தின் அடிப்பகுதியில தான் அன்னை காட்சி கொடுத்த மலை அடிவாரம் இருக்கின்றது. இந்த மரத்துக்குள்ளே இருக்கிறது இந்த பேராலயம். நாங்கள் ஆற்றின் நடுப்பகுதியிலே பாலத்திலே நிற்கிறோம். இது பேராலயம். இஞ்சாலே சிற்றாலயங்கள், பல சிற்றாலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எங்கெல்லாம் கட்டிடங்கள் தோன்றுகிறதோ அங்கெல்லாம் சிற்றாலயங்கள்லாம் இருக்கிறது. ஒவ்வொரு மொழிகளிலேயும் அவர்களுக்குரிய திருப்பலிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நோயாளர்கள் அணி அணியாக செல்கின்ற காட்சியை பார்க்கின்றீர்கள் நம்பிக்கையோடு. இது ஆலயத்தின் ஆற்றின் அந்த பக்கம் இருக்கின்றது. நாங்கள் இப்போது ஆற்றை கடந்து ஆற்றை கடக்க இருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான உறவுகள் இந்த பலியில், அன்னையுடைய இறை பலியில் கலந்து கொள்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஆற்றின் பாலத்தின் மேல் நிற்கின்றோம். ஆற்றின் இது ஒரு பக்கம், இது மறுபக்கம். நோயாளர்கள் நம்பிக்கையோடு நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இப்போது ஆலயத்தின் பேராலயத்தை பார்க்கின்றீர்கள். காணிக்கையாக மெழுதிரிகளை தோள்களிலே சுமந்து கொண்டு போகின்ற காட்சியை பார்க்கின்றீர்கள். சாதாரண மெழுதிரி அல்ல, மெழுதிரிகளை தோள்களிலே சுமந்து கொண்டு தங்களுக்கு நன்றி கடனுக்கு கொண்டு செல்கின்ற காட்சிகளை பார்க்கின்றீர்கள். ஒவ்வொரு நாட்டு மக்களும் தங்களுடைய தேசிய கொடிகளோடு பயணிக்கின்றார்கள். நாங்கள் அப்படியே மாதா காட்சி கொடுத்த மலையடிவாரம் பேராலயத்தின் கீழ்ப்பகுதியிலே இருக்கின்றது. இது பேராலயம். பேராலயத்தின் கீழ்ப்பகுதியிலே தான் அன்னை மரியாள் பதினேழு முறை பெர்னத்தம்மாளுக்கு காட்சி கொடுத்திருக்கின்றார். அந்த மலையடிவாரத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று அன்னையனுடைய விண்ணேற்பு பெருவிழா. எங்கு பார்த்தாலும் மக்கள் அலைகடலாக நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எட்டு திசையிலும் உலகத்தின் இன்று நாற்பதுக்கு மேற்பட்ட மொழிகளிலே திருப்பலிகள் இந்த இடத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மொழியில் நடந்த திருப்பலி நிறைவு பெற்று விட்டது. இப்போ நீங்கள் பார்க்கின்றது
ம்.
அன்னையானவள் பதினேழு முறை பெர்னத்தம்மாளுக்கு காட்சி கொடுத்த மலையடி வாரம், அன்னை நின்ற இடம் இதுதான் கெவி. லூர்து அன்னையின் அந்த கெவியை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இந்த இடத்துல தான் அன்னை நின்று பதினேழு முறை பெர்னத்தம்மாளுக்கு காட்சி கொடுத்தவர். அந்த இடத்தை நாங்கள் நேரடியாக பார்ப்பதற்கு எங்களுக்கு இறைவன் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றார். இந்த இதுதான் கெவி. லூர்து பதியில் அமைந்திருக்கின்ற அன்னையினுடைய கெவியை பார்க்கின்றீர்கள். இந்த மலையின் மேல் பகுதியில்தான் பேராலயம் கட்டப்பட்டிருக்கின்றது.